Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரீஸான Reincarnated Seventh Prince season two episode செவனை தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த எபிசோடுக்கு அப்புறத்துல இருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபைட் சீன்ஸாக தான் கதை வந்துட்டு இருக்கோம். நிறைய டீட்டெயில்ஸையும் கொண்டு வந்திருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Reincarnated Seventh Prince season two episode seven. இப்போ அந்த கிராண்ட் அவன் ஃபெஸ்டிவல் ஆரம்பிக்க போகுது. போப்பான அவங்களோட டுவெல் பிஷப்பை கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம ஹீரோவோட ஆளுங்க வந்திருக்காங்க. ஃபெஸ்டிவல் நல்லபடியாக நடந்திருக்கணும். இந்த மழை வேற பஞ்சுக்கிட்டு இருக்கு. நான் எங்கே போனாலும் இந்த மழை என்ன ஃபாலோ பண்ணி வரும்னு போப் சொல்றாரு. சேஃப்டி ரீசன்ஸ்க்காக போப் அதுக்கப்புறமா அவங்களோட பிஷப்ஸை தனித்தனியாக கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லவோ, நாங்க ஏன் தனித்தனியாக பிரியணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிஷப் கேட்குறான். எல்லா பிஷப்பையும் ரெண்டு ரெண்டா பிரிக்கிறாங்க. ஸோ மொத்தமாக ஆறு குரூப். இதில் யாரு கிட்டானா இருக்குமோ தெரியலையேன்னு அவங்க யோசிக்கிறாங்க. ஸோ போப்பை மட்டும் தனியாக ஒரு குரூப் கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த அனஸ்தீசியாவோ அதே வண்டியில ஏற போகுமோ பிஷப் அனஸ்தீசியா உங்களை நான் எஸ்கார்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி செல்ஃபாவில் டக்குன்னு தனியா பிரிச்சிருந்தா எங்களுக்கு ஒன்றும் செக்யூரிட்டி தேவையில்ல, எங்களை அட்டாக் பண்ணா அவங்க தான் பயப்படணும் அப்படின்னு சொல்லி பேட்ஸுங்கிற ஒரு பிஷப் சொல்றான். ஆம்பளைங்க வாய் வார்த்தையில பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி டான்டேங்கிற இன்னொரு பிஷப் சொல்றாரு. உங்களை நான் எஸ்கார்ட் பண்ணிட்டு போக வந்திருக்கேன் அப்படின்னு ரென் வந்து அங்க நிக்கிறா. நம்ம ரெண்டு பேரும் தான் பேர் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி வந்து பேட்ஸை எழுதிட்டு போறாங்க. அதான் இவங்களை எஸ்கார்ட் பண்ண போறான். ஹேண்ட்ஸமான பிஷப்பா கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி டாவோ வேண்டிட்டு இருந்தா. மொட்டை தலை வரான். அடுத்த ஆளாச்சும் ஹேண்ட்ஸமா வரணும் டாவோ நினைச்சா பார்த்தா அவரோட ட்வின்னு இன்னொருத்தனும் சொட்ட தலை தான். வாங்க போகல அப்படின்னு சொல்லிட்டு அவ சோகமா போயிட்டு நிக்கிறா. நீ தானே பாஸ்டர் ட்ரெஸ் போட்டிருக்கிற ஒருத்தர் கத்தீட்ரலை அட்டாக் பண்ணான்னு சொன்னவன் அப்படின்னு பேபிலான்ட்ட ஒருத்தன் போயிட்டு ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான். உண்மையிலேயே நீ சொல்ற மாதிரி ஒருத்தர் இருந்தாம்னா அவன் எங்க கண்ணில் மட்டும் படட்டும், அவனை நாங்க பாத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெண்டு பிஷப்பும் பேபிலான்ட்ட சொல்றாங்க. டாலியாவோ பிஷப்ஸ் நல்லபடியா கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கா. ஸோ அந்த கிராண்ட் அவன் ஃபெஸ்டிவல்ல சர்ச்சுக்கு போறதுக்கே எல்லா பிஷப்ஸ் அண்ட் போப்பையும் தனித்தனியா பிரிச்சு தான் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆல்பர்ட் தான் அந்த எல்லா அரேஞ்ச்மெண்ட்டையும் ஏற்பாடு பண்ணியிருக்கான். போப் சீக்கிரமே இங்க வந்துருவாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் அவங்க அப்பாட்ட, அதாவது கிங் கிட்ட போய் சொல்றான். போப்பை நான் பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, அவன் என்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லி கிங் சொல்றாரு. இந்த குரூப்ஸ்ல உருவத்தை மாத்தி அந்த ஃபேக்கான பாஸ்டர் எந்த இடத்துல இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் யோசிச்சுட்டு இருந்தா வந்துட்டாருன்னு ஒருத்தன் வந்து ரிப்போர்ட் பண்றான். உங்களை இந்த மாதிரி பிரிச்சு கூட்டிட்டு வந்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க ஆல்பர்ட் சொல்லவும் வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கிங் செம ஃபாஸ்டா ஓடி வந்து அவர்கிட்ட பேசுறாரு. உன் பொண்ணு ரிசைட்டில் பார்க்க வந்திருக்க போல அப்படின்னு சொல்லி போப்போ கிங்கும் ரொம்பவே ஃப்ரெண்ட்லியா பேசிட்டு இருக்காங்க. நீங்க ரெண்டு பேரும் உள்ள வந்து பேசலாமே அப்படின்னு ஆல்பர்ட் கூப்பிடுறான். போப்போ கிங்கும் ஒரு பக்கம் ஜாலியா பேசியிருக்காங்க. ஆல்பர்ட் தான் பதட்டத்தோட இருக்கான். இந்த எனிமியால ஷேஃப் ஷேஃப் பண்ண முடியும்னு கிங் கிட்ட காமிச்சா போட்டோல இருக்கிறவன கிங் ஆல்ரெடி பார்த்த மாதிரி தெரியுது, பட் தெரியல அப்படின்னு ஆல்பர்ட்ட சொல்லியிருந்தாரு. கிரேட் அவன் ஃபெஸ்டிவல்ல உனக்கு நான் ஃபுல் பவரை தரேன், அரேஞ்ச்மெண்ட் அண்ட் செக்யூரிட்டியை நீ பாத்துக்கோன்னு தான் கிங் ஆல்பர்ட் கிட்ட பொறுப்பை கொடுத்திருப்பாரு. பிரச்சனை இல்லாம எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் யோசிக்கிறான். இப்படி ஒரு கியூட்டான பொண்ணு இருந்தாலான்னு செல்ஃபாவை எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. நீ மெய்டா வந்ததை விட இது சூப்பரா இருக்குன்னு அனஸ்தீசியா சொல்றா. நீ தான் அந்த மிஸ்டீரியஸ் பாஸ்டரா இல்ல அவன் கூட சேர்ந்து ஒர்க் பண்றியா அப்படின்னு செல்ஃபா யோசிக்கிறா. ஏன்னா இவங்க கேரேஜ்ல கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு மெய்டு ட்ரெஸ்ஸை போட்டு வராத அண்ட் ஒரு மெய்டு கிட்ட எதுக்கு ஸ்வாட் இருக்கு, டக்குன்னு அனஸ்தீசியா இவா கிட்ட வந்துருத்தா. ஸோ அவளால தான் அந்த ட்ரெஸ்ஸை இப்போ செல்ஃபா போட்டுட்டு இருக்கா. அது போக அனஸ்தீஷியா ஸ்ட்ராங் அப்படிங்கறது அவளோட மூமெண்ட்லயே தெரிஞ்சது.
இது
இவ எனிமியா இருந்துடக்கூடாதுன்னு சில்ஃபா யோசிக்கிறா. ஸ்வாட பொடுங்கி இவளை அட்டாக் பண்ண ஒரு ஓப்பனிங் கூட தெரியலையேன்னு அனஸ்தீஷியா பாக்குறா. அட்வென்ச்சரர் சில்வர் பிளேடர் கிட்ட இதை நான் எதிர்பார்த்ததான் அனஸ்தீஷியா யோசிச்சுட்டு இருக்கா. அண்ட் இந்த சர்ச்சை சுத்தி நிறைய இடத்துல க்ரோ இருக்கு. ஸோ எல்லா பக்கமும் கண்காணிச்சிட்டு இருக்காங்க. இது எங்களை தடுக்காதுன்னு அனஸ்தீஷியா நினைக்கிறா.
ஆ
மொத்த இடமா அப்படியே அதிர ஆரம்பிக்குது. ட்ரம்ஸ் சத்தம் மாதிரி கேக்குதுன்னு எல்லாரும் பாக்குறாங்க. சர்ச்சுக்கு பின்னாடி தரையை உடச்சுக்கிட்டு ஒரு பெரிய மான்ஸ்டர் வெளியே வருது. பார்க்க டிராகன் மாதிரி தெரிஞ்சாலும் நிறைய அனிமல்ஸை கம்பைன் பண்ணி ஏதோ ஒரு கைமராவா தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. வெளியே என்னமா இருக்கேன்னு மக்கள்லாம் பார்க்கவும் கேட்ஸ் ஆஃப் ஹெல் அது ஓப்பன் ஆயிடுச்சு. ப்ரையாரிட்டி சீட்ல தனியாக நீ உட்காந்து வாட்ச் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு போப்பு சொல்றான்.
ஸோ
இப்போதான் ஒரு ஃபிளாஷ்பேக் காமிக்கிறாங்க. கிட்டான் கிட்ட வந்து பேசுறாங்க. நீங்க தான் அடுத்த போப்பா இருக்கணும்னு நாங்கெல்லாம் ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லி பிஷப்ஸ் வந்து கூப்பிடுறாங்க.
போ
போப்புக்கான டெஸ்ட்டை மட்டும் நீங்க எடுத்தா போதும் அப்படின்னு சொல்லவும் லோக்சிமாங்கிற லைட்டை யூஸ் பண்ணுவாங்க. அதுல இந்த போப்போட ஷேடோ தெரியலைன்னா இவர் போப்பாக தகுதியானவர், அந்த அளவுக்கு நல்ல உள்ளம் படைச்சவர் அப்படிங்கிறது தான் அர்த்தம். எந்த ஷேடோவும் உங்ககிட்ட தெரியல, நீங்க போப்பாக தகுதியானவர் அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஸோ நம்ம கிட்டான தான் ஆக்சுவலி போப்பாவே ஆக்கியிருக்காங்க. அவங்க எல்லாரும் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. அந்த மொமெண்ட்ல எனக்கு ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆச்சு. என்னோட அந்த டார்க்னஸ் அதை ஈவன் லைட்டால கூட ரீச் பண்ண முடியல. அப்ப என்னோட நம்பிக்கை சரி அப்படின்னு கிட்டான் யோசிச்சிருப்பான்.
தான்
சார்ல்ஸ் வெளியே பெருசா சத்தம் கேட்குதில்ல அப்படின்னு போப் சொல்றான்.
அது
எல்லாமே என்னோட கைமராஸ் தான். ஆல்பர்ட் சில ஃபெசிலிட்டியை டிஸ்மேண்டில் பண்ணிட்டான்.
சிட்
சிட்டில நிறைய இடத்துல என்னோட லேப் இருக்கு. இந்த மொத்த டவுனும் டெஸ்ட்ராய் ஆக போகுது போப் சொல்லவும் அப்போ நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ண நினைச்ச போப்பு தான் எங்க டார்கெட்டேவா அப்படின்னு சொல்லி ஆல்பர்ட் பார்த்துட்டு கிங்கை ப்ரொடெக்ட் பண்ற மாதிரி போய் நின்னா கடவுள் பக்கம் இருக்கிற எல்லாத்தையும் நான் கொல்லலான் இருக்கேன்.
யாரையும்
யாரையும் கொல்லக்கூடாது, திருடக்கூடாது, ஏமாத்தக்கூடாது. இந்த எல்லா தப்பையும் இப்போ நான் ஒரே நேரத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பட் இது எல்லாத்தையும் நான் பண்றது நல்ல விஷயத்துக்காக பண்ணா. ஓ ஜேரியல், நீயும் இங்க வந்துட்டியா?
இது
இதுதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல மீட் பண்றோம்ல. பாசான கடவுள் நான் இவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், என்னை தடுக்கிறதுக்கு இந்த பூமியில இறங்கி இன்னும் வரமாட்டார். என்ன தடுக்கிறதுக்கு உன் பாஸ் ஒன்னை தான் அனுப்பி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி கிட்டான் கேட்க ஸ்டாண்ட் அப்பாவை எப்படியாச்சும் சேஃபா கூட்டிட்டு போகணும்னு ஆல்பர்ட் யோசிச்சுட்டு பட் கிங் ரெண்டு பேரையுமே கிட்டான் பிடிச்சிருந்தான்.
ரா ரா இந்தா தா
கிட்டா இருக்கிறதுனால தான் போப் தான் இதெல்லாம் பண்றாங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஏதோ மான்ஸ்டர் வந்துடுச்சுன்னு நினைச்சுக்கிறாங்க. ஆல்பர்ட் அந்த போட்டோவை காமிச்சோன்னே எனக்கு தெரிஞ்சிடுச்சு, நீ எங்க இருக்கும்போது பார்க்க அப்படிதான் இருந்த, எதனால இப்படி மாறிட்டா கிட்டான் அப்படின்னு சொல்லி கிங் கேட்கறாரு.
எதனால இதுதான்
இதுதான் உன் கடைசி வார்த்தைகளா அப்படின்னு கிட்டான் கிங்கை கொல்ல போறான். சார் ஏஞ்சல் என்ன விட்டுருங்க, என் ரெண்டு குழந்தைங்களையும் மட்டும் காப்பாத்துங்கன்னு கிங் சொல்றாரு. பையனை ப்ரொடெக்ட் பண்றேன்னு நினைக்கிற அப்பா, பட் ரெண்டு பேரையுமே நான் கொன்றுதேன் அப்படின்னு சொல்லி போப் சொல்லவும் இல்ல எங்க அப்பாவை ஃபர்ஸ்ட் காப்பாத்துங்கன்னு ஆல்பர்ட் சொல்றான்.
இல்ல
நிமிஷம் சார்ல்ஸ் ரெண்டு குழந்தைங்கன்னா சொன்னா இன்னொருத்தன் யாருன்னு போப் யோசிக்கும் போது நம்ம ஹீரோ அங்க இருக்கிற எல்லாரையும் டெலிபோர்ட் பண்ணிட்டு சும்மா வேற லெவல்ல வந்து நிக்கிறான். இந்த மார்டல் ரம்ல நான் வேலை பார்க்கக்கூடிய என்னோட பாஸ் இவரு தான் அப்படின்னு ஜிகரியல் சொல்றான். அவன் அன்னைக்கு என்ன கிராஸ் பண்ணி போன அந்த மொமெண்ட்டே நான் ஏதோ அவன்கிட்ட ரியலைஸ் பண்ணேன், எப்படி அவன் என் பின்னாடி திடீர்னு வந்தான்னு. பட் அதை நான் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிடாம தப்பு பண்ணிட்டேன். ஃபைனலி என்னை தடுக்கிறதுக்கு நேரில் நீங்களே இறங்கி வந்துட்டீங்களா காட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை அவன் காட் அப்படின்னு சொல்லி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏஞ்சலையே உன்னோட சர்வெண்ட்டா வச்சிருக்கீங்கன்னா நீங்க காட் இல்லாம வேற என்னது அப்படின்னு சொல்லி அவன் கேட்கவும் நான் ஜஸ்ட் ஒரு செவன்த் பிரின்ஸ் அவ்வளவுதான் நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாரையும் நம்ம ஹீரோ பேலஸ்க்கு டெலிபோர்ட் பண்ணியிருக்கான். இங்க என்னதான் நடக்குதுன்னு டியான் வந்து விசாரிக்கிறான். டியான் ஸ்ட்ரீட்ஸ்ல நிறைய மான்ஸ்டர் இருக்கு, அதை தடுக்கணும். அண்ட் அப்பா என்னால ஷேப் ஷிஃப்ட் பண்ண முடியும், ஒருவேளை அவன் போப்போட உருவத்தை எடுத்திருக்கலாம் அப்படின்னு ஆல்பர்ட் சொல்லுவோம்.
பா
அப்படியா தான் இருக்கும்னு கிங்கும் தான் மனசை தேத்திக்கிறாரு. மக்கள் எல்லாத்தையும் ப்ரொடெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிங் ஆர்டர் கொடுக்குறாரு. இவர் பார்த்த அப்புறம் தான் தெரியுது ஆனா அப்ளிகேஷனை நான் எந்த அளவுக்கு குறைச்சி அடை போட்டு புரிஞ்சிருக்கேன்னு.
இது என்ன
என்ன மாதிரியே நீயும் உன் பவரை நல்லாவே ஹைடு பண்ணியிருக்கான்னு கிட்டான்னு பாக்குறான். கிரிம் நீயும் ஜேரியலையும் போயிட்டு மக்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க நம்ம ஹீரோ சொல்றான்.
ஆ
நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஜேரியல் சொல்ல வரமோ உன்னால இவனை பீட் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
அது
பாஸ்டர் நீ ஆல்ரெடி மீட் பண்ணிருக்க, அவர் மானா சிக்னேச்சர் இருக்கிற இடத்துக்கு டெலிபோர்ட் ஆகலாம்னு கிரிம் கேட்டா மானா பிரசன்ஸ் ஆக்சுவலி அவன் ஹைட் பண்ணி வச்சிருந்தான் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
ட நா க
கண்டிப்பா இந்த கிட்டானுமே ஒரு டீமன் லார்ட் அளவுக்கு ஸ்ட்ராங்கானவன் கிரிம் பார்த்துட்டு ஒழுங்கா அவனை அட்டாக் பண்ணி கொள்ள எக்ஸ்பெரிமெண்ட் பண்றேன்னு அடி வாங்கிட்டு இருக்காத அப்படின்னு கிரிம் நம்ம ஹீரோவை திட்டிட்டு அங்க இருந்து கிளம்புறான்.
ட அ
அன்ஹோலி எக்ஸ் கேலிபர்னு அவன் கொண்டு வந்தான். நம்ம ஹீரோ கொஞ்சம் கூட டைம் கொடுக்கல, டக்குன்னு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை யூஸ் பண்ணி மானாவை விரல் மூலியமா ஒரே இடத்துல ரொம்பவே லேசர் ஃபோக்கஸ் பண்ணி அவனை அட்டாக் பண்றான்.
த ரா.
டெலிபோர்ட் ஆகி அவன் பின்னாடி வந்து டக்குன்னு மூஞ்சிலே ஒரு கிக்கு. முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹீரோ செம ஃபாஸ்டா அவனை அடிச்சு டிவைன் பவரை யூஸ் பண்ணி கத்தி மாதிரி வச்சு குத்துறான். உன்னை பார்க்கறதுக்கு முன்னாடியே உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நீ தேவையில்லாத ஒரு லைனை கிராஸ் பண்ணிட்ட அப்படின்னு நம்ம ஹீரோ பேபிலான அன்னைக்கு அட்டாக் பண்ணதுக்காக இப்போ இந்த அளவுக்கு அடிச்சிருக்கான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோ நினைச்சோம்னா கிட்டான இன்ஸ்டன்டா நம்ம ஹீரோவால கொல்ல முடியும். பட் அவனை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கணுங்கிறதுக்காக தான் ஜஸ்ட்டாக அடிச்சுட்டு நம்ம ஹீரோ இன்னும் அவனை உயிரோட வச்சிருக்கான். ஸோ உண்மையிலேயே அந்த போப் தான் வந்துட்டு இவங்களோட மெயின் டார்கெட்டு. அண்ட் அந்த டுவெல் பிஷப்ஸ்ல அனஸ்தீஷியாங்கிற ஒருத்தி போப்பு கீழே இருக்காங்கிறது தெரியும். பட் மற்ற பிஷப்ஸும் எதிரியா இல்லை அப்படிங்கிறத நெக்ஸ்ட் எபிசோட் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.